இன்றைக்கி வீடியோ மீன் ஃப்ரை, எறா ஃப்ரை. இதுக்கு எவ்வளோ மசாலா போடுறதுன்னு எப்படி செய்கிறதுன்றதும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shop அப்படின்னு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணுன்னா இந்த பைமோட் ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவையான பொருட்கள் மலிவான விலையிலும் கிடைக்கிது. அதே மாதிரி அதில் நிறைய பொருட்களும் இருக்குது. வீட்டுக்கு தேவையானது தேவைன்றவங்க வாங்கிக்கலாம்.
இந்த மீனுக்கு எவ்வளோ மசாலா ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போது இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஓகேங்களா? மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது காஷ்மீர் சில்லி. ஓகேங்களா? வீட்டில் அரைச்சி வச்சுக்கிற மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இது எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே எனக்கு நான் யூஸ் பண்ணுறது, நான் எப்படி பண்ணணும் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்தாச்சு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு லெமன் சாறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எப்போவுமே அதில் கொஞ்சம் லெமன் இது வந்து வறுத்த மீனில் சேர்க்குறதுனா அதனோட புளிப்பு தன்மையும் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் இப்போ வந்து பேஸ்ட் மாதிரி கலந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கியாச்சு. ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு மீனுக்காக எடுத்து அப்படி முக்கி இப்படி தடவி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு மீனாக இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா நமக்கு வந்து காரமெல்லாம் அவ்வளோவா உள்ளே நிற்காது. அதனால் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா அது கூட சேர்ந்து நல்லா கொஞ்சம் காரமும் நிற்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா மீனும் தடவி எடுத்து வச்சுருங்க. அப்புறமா எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போது எல்லா மீனுக்கும் மசாலா தடவியாச்சு. ஓகேங்களா? இதே போல் தாங்க வஞ்சரம் ஃப்ரையும் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அதுவும் அதே மாதிரி தான் மசாலா போடுறது எல்லாம் அதே இதுதான். என்னென்னா நம்ம மீனுக்கு தகுந்த மாதிரி இப்போது சாரி இது எறா. ஓகேங்களா? எறாவுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி மசாலா கலந்துக்குங்க. ஓகேங்களா? இது மீன் வறுவல், இது எறா வறுவல். ஓகேங்களா? இதே அளவுக்கு செஞ்சு கலந்துக்குங்க. மசாலா அதே மாதிரி கலந்து செய்யுங்க. நான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க அதுக்கப்புறமா எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது கல் காய வச்சாச்சு. மீன் எப்போவுமே பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தோசை கல்லில் எண்ணெயை ஊற்றி அதை காய வச்சு அதில் வறுத்து சாப்பிடுங்க. மோஸ்ட்லி வந்து அதில் அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம தோசைக்கல்லில் வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போது லைட்டாக அதை சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. மீன் இந்த மாதிரி வறுக்கிறதா இருந்தால் மசாலாலாம் தடவி ஒரு 1/2 அன் ஹவர் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து நல்லா இந்த மசாலாலாம் நல்லா மீனுக்குள்ளே ஊறும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஓகேங்களா? நல்லா அந்த மசாலாலாம் நல்லா இறங்குச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஏன் எதுக்காக வந்து எண்ணெயில் போடாமல் இந்த மாதிரி தோசை கடாயில் போட்டால் நல்லதுன்றனா, இந்த மசாலாலாம் எண்ணெயில் போட்டோம்னா உடனே பிரிஞ்சு வந்துடுது. அதனால தோசை கல்லில் போட்டால் அதனோட மசாலாலாம் அதிலே இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. மேக்ஸிமம் ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வேக வைங்க. ஓகேங்களா? நல்லா வேகணும். ஒன்றும் பாதியமாக வேக வச்சு சாப்பிட்றாதீங்க, உடம்புக்கு கெடுதல். அதனால சிம்மிலே இதே மாதிரி திருப்பி வேக வைங்க. ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? மீன் ஒரு பக்கம் ரெடி ஆகட்டுங்க. அடுத்தது நம்ம எறா ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போது நம்ம கலக்கி வச்சிருக்கிற எறா அதை ஃப்ரை பண்ணலாம் வாங்க.
எறா இதே மாதிரி சிம்லே வைங்க. சிம்லே வச்சு கொஞ்சம் வேகட்டும்னு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஓகேங்களா? சிம்லே இருக்கட்டும். இப்போ திருப்பி கொஞ்சம் லைட்டாக கலாரி விட்டுக்குங்க. அடி கொஞ்சம் லைட்டாக பிடிக்கும், ஏன்னா இதை கொஞ்சம் பார்த்து கலாரிக்குங்க. இப்போ அதே மாதிரி சிம்மில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ் இதே மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? நல்லா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? கலர் மாறிடுச்சுங்க. இந்த கலரில் இருக்கும்போது எடுத்துருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மீனும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
ஓகேங்க, எறா ஃப்ரை ரெடி, மீன் ஃப்ரை ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் செஞ்சது பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. எண்ணெய் பொருள் அதிகமாக சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு ஆசைப்படும் போது சாப்பிடுங்க. அதிகமாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்ற பொருள் அளவாக சாப்பிடுங்க, வளமாக வாழுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் தட்டிட்டு போங்க. Okay friends, thank you.